எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் எல்லாரையுமே பார்க்குறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாளைக்கு 24 மணி நேரம் தான் இருக்குது. விடிஞ்சால் நான் வந்து அடுத்த நாள் வந்து செத் ரோலின்ஸ் கூட மோத போகிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து செத் ரோலின்ஸ் தோக்கதை பார்க்க தான் போகிறேன். விஷனரின்னு சொல்கிறீங்க, ரெவல்யூஷனரின்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் மெகா ஸ்டார் யார் அப்படிங்கிறத செத் ரோலின்ஸ் கண்டிப்பாக புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த இடத்துல நான் கண்டிப்பாக வந்து அவனை பற்றி பல விஷயங்கள் குறையா சொன்னாலும் நான் என்னுடைய பாசிட்டிவ் மட்டும்தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு மெகா ஸ்டார். அண்ட் நீங்கள் எல்லாருமே ப்ரான் பிரேக்கரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, உல்ஃப் உல்ஃப் உல்ஃப்னு. அவன் உல்ஃப் உல்ஃப்னு சொல்கிறதுக்கான லாய்க்கு, மற்றபடி ஏன் முன்னாடி வந்து நிற்க முடியாது. அவனும் பிரான்சன் ரீட்டும் செத் ரோலின்ஸும் 3 பேரும் சேர்ந்து தான் என்னை எதிர்கொள்ள முடியுதே தவிர்த்து தனித்துவமாக என்னை எதிர்கொள்ள முடியலை. இந்த ஸ்மாக்டவுன் ஷோ அப்படிங்கிறது என்னுடையது அப்படின்னு பேசும்போது பால் ஹேமன் வராரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹெய்மன். நான் வந்து செத் ரோலின்ஸோடைய ஒவார்க்கவாக இருக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து எல்ஐ நைட்டுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். எல்ஐ நைட் என்ன சொல்கிறான்? இந்த ஸ்மாக்டவுன் வந்து அவனுடையது, முழுக்க முழுக்க இந்த ஸ்மாக்டவுனை கண்ட்ரோல் பண்ணது அவர் தானே. செத் ரோலின்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த வார்த்தையை எல்ஐ நைட் இதுக்கப்புறமா யூஸ் பண்ணக்கூடாது. ரா மட்டும் இல்லை, SmackDown all brand in now starting to Seth Rollins. எல்லா ஷோவையும் ரன் பண்ணுறது செத் ரோலின்ஸ் தான். அவருக்கு கீழே தான் மற்ற ஷோஸ் எல்லாம். இதுக்கப்புறமா இந்த மாதிரி பேசாத. அண்ட் ப்ரான் பிரேக்கரை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ பேசுறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட நீ அடி வாங்கி சின்னாலம்பட்ட விஷயத்தெல்லாம் மறக்கக்கூடாது. ப்ரான் பிரேக்கர் உன்னை கண்டிப்பாக இதுக்காக பனிஷ் பண்ணுவான். அண்ட் அனதர் டைம் நான் இன்னொருக்கா சொல்கிறேன், இதுக்கப்புறமா செத் ரோலின்ஸோடைய கோட்டையில் வந்து இது என்னுடைய ஷோ அப்படின்னு சொல்லாத. சொன்னவங்களுக்கு ஏற்பட்ட வலி அப்படின்னு தெரியும், அதே நிலைமை உனக்கும் ஏற்படும். இந்த ஸ்மாக்டவுன் விசினருடையது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு சோலோ சிக்காவா சர்ப்ரைஸாக வராரு. சோலோ சிக்காவா மைக் எடுத்து பால்ஹேமனை பார்த்து, ஏ பாலையா, நீ ரால தானே இருந்த, இந்த ஸ்மாக்டவுனுக்கு தான் நீ வரலையே, இப்போ இந்த ஷோ உன்னுடையது, டோட்டல் ஷோவும் கண்ட்ரோலும் செத் ரோலின்ஸ் பண்ணணும்னு சொல்கிறது சரியாக இருக்கா? உனக்கு ஞாபகம் இருக்குதா, கடைசியாக நீ பிளட் லைனில் இருக்கும்போது எங்களெல்லாம் லீட் பண்ணுற மாதிரி இருந்த, நீ எங்களுக்கு வாய்ஸ் மேனாக இருந்த, கடைசியில் நீ துரோகம் பண்ணிட்டு போயிட்ட. உன்னால் நான் பலதை இழந்திருக்கிறேன், என்னுடைய ஷோவை இழந்தேன், என் ஃபேமிலியை இழந்தேன், அதுக்கப்புறமா பிளட் லைனை இழந்தேன், நான் ட்ரைபல் சீஃபை இழந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பாலையா. பாலையா, இதுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்தேன்னு வையேன், போன வருஷம் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடந்தது போல் உன்னை நான் அடித்து விரட்ட வேண்டியதாக இருக்கும். மரியாதையாக இந்த இடத்த விட்டு ஓடிடு, என் கண்ணு முன்னாடி நின்ற உன்னை அடிச்சிருவேன் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சோலோ சிக்காவை மிரட்ட, இந்த மிரட்டலுக்கு பயந்த paul haymen இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டார். அண்ட் எல்ஏ நைட்டை பார்த்து, எல்ஏ நைட் நீ இந்த இடத்துடைய கண்ட்ரோலை வச்சுருக்கிற அப்படின்னு சொன்ன, யார் கண்ட்ரோல் வச்சுருக்கிறா அப்படிங்கிறத மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஏ நைட்டை சுற்றுக்கிட்டாரு.